ஹலோ, சொல்லுங்க அக்கா. கவிதாக்கா, என்னத்துக்கு ஃபோன் பண்ணிக்கிறீங்க? ஏடி மீனா, உமா உன் மாமியார் செத்து போச்சாண்டி, நீ வரியா இல்லை நான் மட்டும் போட்டுமா? என்ன, உமா உங்க மாமியார் செத்து போச்சா? ஏனுங்கக்கா, நேற்று மத்தியானம் கூட நல்லா தானே இருந்துச்சு. உமா கூட என்ன சொல்லி எதனா கொண்டு கிண்டு போட்டாளா டார்ச்சர் பண்ணுதுன்ட்டு? மீனா, அதை பற்றி எனக்கும் தெரியல, வா அங்கே போனா தான் தெரியும். நீ வரியா இல்லை நான் போட்டுமா? ஏன்க்கா இப்படி சொல்லிப்புட்டீங்க நீங்கள்? இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அப்படியே கில்லி மேலே நான் பறந்து வந்து போடுவோம். இருங்க, ஒரு 10 நிமிஷம் நான் வந்து போடுறேன். சரி சரி வா. உங்கள் அண்ணி அதுக்கப்புறம் ஊதாமண்டா அவள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறேன், சீக்கிரம் வெளியில் வா. சரிங்கக்கா. எப்படி அவன் மாமியா இறந்துருப்பா? ஒருவேளை காப்பியில் கீப்பில் விஷத்தை வச்சு கொடுத்துட்டுப்பாளோ? இல்லை சாப்பாட்டில் ஏதாவது பூச்சி மருந்து ஏதாவது கலந்து கொடுத்துட்டுப்பாளோ? எப்படி திடீர்னு நல்ல குண்டுகளாட்டி இருந்துச்சு அது. போய் தான் பார்ப்போம். எங்கள் வீட்லேயும் தான் ஒரு டிக்கெட் கிடக்குது, எப்போ பாரு நாரிக்கை கிடக்குது. சரி போயிட்டு வருவோம். தெரியுமே நீங்கள் இதுதான் செஞ்சுட்டு போங்க. ஏங்க மாமா, எதுவும் பொழப்பு எதுவும் இல்லைங்களா? காலையிலையும் பொழுதோடையும் எப்பா பாரு போனை எடுத்து டொக்கு டொக்குன்னுக்கிற. அப்போ யாருக்கு தான் மெசேஜ் அனுப்புறீங்களா, யாருக்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு.
ஏண்டி கிறுக்குச்சி மீனா, நாக்குறதா சாஃப்ட்வேர் இன்ஜினியரில். அப்போ அந்த ஆஃபீஸில் இருக்கும்போது ஃபோனை போகிற எனக்கு ஃபோனில் தானே வேலை இருக்குது. அதை விட்டு போட்டு உன் சந்தேகத்துக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது மீனா. இப்போ என்னத்துக்கு இப்படி ராக்காச்சி மாதிரி வந்து நின்றுட்டு கிடக்குற?
என்ன ராக்காச்சி மாதிரி நின்றுக்குவீங்கண்ணா? ஏனுங்க மாமா சொல்ல மாட்டீங்க நீங்கள்? இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட்டாக நான் வெளியில் போகிறேன், அதனால் உங்ககிட்ட பேசி என்னால் டீல் பண்ண முடியாது. சரி, கொஞ்சம் பாத்திரமும் குக்கரில் அரிசியும் போட்டு வச்சிருக்கிறேன், விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டு நீங்கள் கிளம்புங்க, சரிங்களா?
மேடம், இப்போ எந்த ஆஃபீஸுக்கு கையெழுத்து போகிறதுக்கு எவ்வளோ அர்ஜென்ட்டாக போகிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாங்களா?
அது ஒன்றும் இல்லைங்க மாமா, உமா உங்க மாமியா இறந்து போச்சுங்களாம். எப்படி இறந்துச்சுன்னு சொல்லி கொஞ்சம் விசாரிக்கலாம்னு சொல்லி போய் பார்க்கலான்ட்டு போயிட்டு இருக்கிறேன் மாமா. எங்கள் வீட்லேயும் ஒரு மாமியா இருக்குது இல்லை, அதனால் ஐடியா கேட்டு வரலான்ட்டு போகிறேங்க மாமா. சரி சரி, வாய் பொழந்ததெல்லாம் போதும், வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சு போட்டு நீங்கள் வெரசா கிளம்புங்க.
அடி பாவி மீனா கிறுக்குச்சி, இதெல்லாமாடி டவுட் வரும். ஸோ கடவுளே, எனக்கிட்ட கொடுத்துட்டு நான் இம்மசப்படுறேனே. சரி ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், மறக்காத Amma ponnu channel. ஓகேங்களா? பாய்.